இனிய உறவுகளுக்கு மதுரை முத்துலட்சுமியின் அன்பு வணக்கங்கள்.
என்னடி? ஆ சரி சரி சரி.
இந்த வீடியோவில் என்னோட கருவாச்சி ஒருத்தி குஞ்சு பொரிச்சிருக்கா. அந்த குஞ்சுகளுக்கு நான் என்ன மாதிரி இடம், சத்தான உணவு, சத்தான தண்ணி ரெடி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இப்படி பண்ணும் பொழுது இறப்பு இல்லாமல் நம்மளால் கோழி குஞ்சுகளை நல்லபடியாக வளர்க்க முடியும். கோடை காலத்தில் கோழிகளுடைய குஞ்சு பொரிப்பு திறன் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். இந்த தடவை வந்து நான் பன்னெண்டு முட்டை வச்சேன். அதில் எட்டு கோழி குஞ்சுகள் பொரிச்சிருக்கு. இதில் ரெண்டு வந்து மூக்கு உடச்சிருக்கு. அதனால் பக்கத்தில் வந்து இன்னொரு கோழி குஞ்சு பொரிச்சிட்ருக்கு. நான் அதில் சேர்த்து வச்சுட்டேன். ரெண்டு வந்து கூமுட்டை ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு இடம், அவங்கள இறக்கி விட்ற இடம் வந்து நல்லா சுத்தமான இடத்துல தான் நம்ம கோழி குஞ்சுகளையும் கோழியும் இறக்கி விடணும். நான் வந்து மஞ்சள் தெளித்து அந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நாம் க்ளீன் பண்ணுற தண்ணியில் மஞ்சத்தூள் தவிர வேறு எந்த கெமிக்கலும் சேர்க்கக்கூடாது. ப்ளீச்சிங் பவுடர் அப்படி சேர்த்தோன்னா சுவாச பிரச்சனை கண்டிப்பாக வரும். நான் மேய்ச்சல் முறையில் வளர்க்குற கோழிகளுக்கும் மாடியில் கொட்டகை முறையில் வளர்க்குற கோழிகளுக்கும் எதுக்குமே இது வரைக்கும் இன்ஜெக்ஷன் போட்டது இல்லைங்க. இயற்கை முறையில் தான் வளர்த்துட்ருக்கேன். அந்த வகையில் முதல் முதலாக இந்த பிறந்த கோழி குஞ்சுகளுக்கு நான் கருப்பட்டி தண்ணி கொடுக்க போகிறேன். ஒரு சின்ன துண்டு கருப்பட்டி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணியில் கரையை வச்சுட்டு அவங்களுக்கு தண்ணி கொடுத்துடலாம். ஏன் கருப்பட்டி தண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால், இதனால நமக்கு ஒரு மூணு நன்மைகள் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு செரிமானம். அதாவது அவங்க கோழி குஞ்சுகள் வந்து பிறந்ததுக்கு அப்புறமும் அவங்களோட வயிற்றுல வந்து அந்த மஞ்சள் கரு இருந்துகிட்டே தான் இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு குறைஞ்சது இருக்கும். அப்போ அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு செரிமானம் நடக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அது செரிமானம் ஆகிட்டு இருக்கும். அதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுற விதமாக தான் இந்த கருப்பட்டி தண்ணி கொடுக்குறோம். கருப்பட்டி தண்ணி கொடுக்கறதுனால சீக்கிரம் செரிமானம் ஆயிரும், அவங்க நல்லா ஆக்டிவ் ஆயிடுவாங்க. இதே இது வந்து செரிமானம் நடக்கலை அப்படின்னு சொன்னால் அந்த மஞ்சள் கரு உள்ளேயே இருக்கிறதுனால அவங்களால ஆக்டிவாக இருக்க முடியாது. குறுகி நிற்க ஆரம்பிச்சிரும். ஓரமாக அப்படியே ரெக்க தொங்க போட்டு இருக்கும். அடுத்து செரிமான கோளாறு வரும். அப்புறம் அது இறப்பை சந்திக்க நேரிடும். அதனால நமக்கு செரிமானத்தை முதல்ல அவங்களுக்கு ஈஸியாக்குறதுக்கு தான் நம்மளுடைய உணவு, தண்ணி எல்லாமே இருக்கணும். அந்த வகையில் நான் கருப்பட்டி தண்ணி கொடுக்குறேன். இந்த கருப்பட்டி தண்ணி கொடுக்கறதுனால அவங்களுக்கு செரிமானம் வந்து நல்லா நடக்குது. அதே நேரத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக கிடைக்கிது. அடுத்து வந்து அவங்களுக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கிது. அதனால அவங்க வந்து ஓடி ஆடி நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. அந்த கோழி குஞ்சுகள் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கிறதுனாலயே அடுத்து அவங்க உணவு எடுத்துக்கிறோம், செரிமானம் நடக்கும். இப்படி எல்லாமே சரியாக நடக்கிறதுக்கு இந்த கருப்பட்டி தண்ணி நூறு சதவீதம் உதவியாக இருக்கும். இப்போ அடை வச்ச அந்த தக்காளி பெட்டியில் தான் அடை வச்சுருந்தேங்க. அதிலிருந்து ஒவ்வொரு கோழி குஞ்சாக கீழே இறக்கி விட்டுக்கிட்டு இருக்கேன். ரொம்ப பழகுன கோழி கையில் தான் தீனியே சாப்பிடுவோம். அப்படி இருந்தும் பாருங்களேன் எவ்வளோ கோவம் என்னை கொத்திட்டே இருக்குது. அதே மாதிரிங்க நான் அடை வைக்கும் போது இந்த தடவை மண்ணெல்லாம் மணல்லாம் சேர்க்கலை. இதில் வந்து நல்லா காட்டன் துணி வந்துட்டு அவங்களுக்கு நல்லா இப்போ ஸ்பாஞ்சாக இருக்கிற மாதிரி நல்லா திக்காக போட்டு எப்பயும் போடுவோம்லே அது மாதிரி ரெண்டு கறித்துண்டு, ரெண்டு வத்தலும் ஒரு இரும்பு கம்பியும் போட்டு வச்சுருந்தேன். எப்பயும் போல தான் நல்லா பொரிச்சிருக்காங்க. அடுத்து ப நம்ம உணவு பார்க்கலாம். உணவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு ஈஸியாக ஜீரணமாகிற அந்த கோழி குஞ்சுகளுக்கு வந்து ஈஸியாக ஜீரணமாகிற எல்லா உணவுமே கொடுக்கலாம். அந்த வகையில் பச்சரிசி குருணை கொடுக்கலாம், ராகி கேப்பை கொடுக்கலாம். அடுத்து இந்த சின்ன கம்பு சொல்லுவோம்ல, கோழி கம்புன்னு சொல்லுவோம், அந்த கோழி கம்பு கொடுக்கலாம். நான் வந்து இவங்களுக்கு இப்போ எப்பயுமே இவங்க ஃபஸ்ட்டு தான் நான் வந்து அரிசி குருணை கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கோதுமை ரவை, நான் கோதுமை ரவை தான் இப்போ எப்பயுமே கொடுத்துட்ருக்கேன். அந்த கோதுமை ரவையில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் கலந்து வச்சுருவேன். ஏன்னா கோதுமை ரவை ஏன் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால், ஏன்னாங்க கோதுமை ரவையில் வந்துட்டு ஃபைபர் அதிகம், அதாவது நார்ச்சத்து ரொம்ப அதிகம். அதனால செரிமானம் ஈஸியாக நடக்கும். அதே மாதிரி நல்லா ஹெல்த்தாக இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதனால இப்போ அவங்களுக்கு தேவை வந்து நல்ல செரிமானம் ஆகிற உணவு. அதனால தான் நான் கோதுமை ரவை தான் இப்போ கொஞ்ச நாளாக கொடுத்துட்ருக்கேங்க. நல்லா ரிசல்ட் இருக்குது, நல்லா நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. அந்த கோதுமை ரவையில் நான் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் கலந்து வச்சுருக்கேங்க. நல்லா சாப்பிட்றாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம கீழே இறக்கி விட்டோன்னே உடனே சாப்பிட மாட்டாங்க. கண்டிப்பாக கொஞ்சம் நேரம் அமைதியாக தாய் வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படி ஒரு மணி நேரத்துக்கு மேலே அப்படியே வச்சுருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் தான் வந்து தண்ணி கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து உணவு எடுத்துகிட்ருக்கு. இப்போ பாருங்கங்க, நான் இங்கே வறண்டால தான் விட்டுருந்தேன். சரி வறண்டால தான் இருக்காங்கன்னு நினச்சேன். ஒரு ஒரு மணிக்கு பார்த்தா காணோம். பார்த்தா படி இறங்கி போய் நம்மளுடைய நம்மளுடைய வேலிக்கு உள்ளே தான். ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான இடம் பாருங்கள். அவங்க அம்மா கூட எல்லா கோழி குஞ்சுகளும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. நல்ல குளிர்ச்சியான இடங்க. மரத்துக்கு கீழே எப்பயுமே தண்ணி தெளித்து வச்சுருவேன். நம்ம எல்லா கோழி குஞ்சுகளும் அந்த இடத்துல தான் ரெஸ்ட் எடுப்பாங்க. இப்போ பாருங்கள், இந்த வெள்ளை கலர் கோழி குஞ்சுங்க கை ஒரு முருங்கைக்காய் தோல் அதுக்கு கிடச்சிருச்சுங்க. அதை கேட்டு இந்த கிரே கலர் கோழி குஞ்சு சண்டை போடங்க. அரை மணி நேரமாக அந்த சண்டை போச்சுங்க. அவங்க அம்மா அந்த முருங்கைக்காய் தோல் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி வாயில் இருக்கிற அந்த முருங்கைக்காயை பிடிச்சி இழுக்கு இழுத்து பார்க்குதுங்க. அது விடவே மாட்டேன்ருச்சு. கடைசியில் அதில் நார் நாராக உரித்து அதை சாப்பிட்ருச்சுங்க. இது வந்து சாயந்தரம் அவங்க ஒரு இடத்துல வந்து அமைதியாக எல்லோரும் உட்காந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் அவங்கள அடை வச்ச பெட்டியிலேங்க ஒரு காலண்டர் சீட்டை போட்டு அதில் எல்லா கோழி குஞ்சுகளையும் பிடிச்சி போட்டு கொண்டு வந்து அதே இடத்துல வச்சுட்டு அவங்க அம்மா வந்து அவங்களோட சேர்ந்து அடைஞ்சிருவாங்க. இனி டெய்லி ஒரு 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 வாரத்துக்கு நம்ம இந்த மாதிரி செய்யணும். அதுக்கப்புறம் இந்த பெட்டியை இந்த இடத்துலையே வச்சுட்டோன்னா அவங்களே வந்து அழகாக எல்லோரும் வந்து அடைஞ்சிக்கிருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஏதாவது ஒரு வகையில் இந்த வீடியோ பயனுள்ள வீடியோவாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ் எனக்கு ஒரு என்கரேஜாக இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை பார்த்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. Thank you for வாட்சிங்.